எப்படி ஃபைப்ராய்டில் நம்மளுக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கோ அதே மாதிரி நம்மளுக்கு பிரெஸ்ட்லையும் மார்பக கட்டிகள் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். இது ஃபைப்ரோடினோமைசஸ் அப்படின்றதுனால ஃபைப்ரோடினோசிஸ்ன்னு போட்டு கொடுப்பாங்க. ஸோ ஃபைப்ராய்டு கட்டி அப்படின்றப்போ நம்ம பயப்பட தேவையில்லை. இது வந்து நம்மளுக்கு பினைன் டியூமர்ஸ் தான். பினைன் டியூமர்ஸ் வந்து நம்மளுக்கு கரைக்கிறதுக்கு நம்மளுக்கு மருந்துகள் வந்து நல்லா இருக்கு. இது உங்களுக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ் 35 இயர்ஸ் ஆயிடுச்சு, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்திருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு ஒரு 14 வயசு, 15 வயசு, 16 வயசு பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து அதிகமாக உருவாகும். சில பேர்த்துக்குலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சைடு மார்பகமே வந்து பெருசாக இருக்கும், ஒரு சைடு நார்மலாக இருக்கும். இது மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ். பீரியட்ஸ் முன்ன ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே அவங்களுக்கு செஸ்ட் பெயின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா கரெக்டாக அந்த ஃபீடிங் பண்ணதுக்கு அப்புறமா சில பேர்த்துக்கு ஏதாவது அந்த இடத்துல வந்து ஏதாவது பால் ஏதாவது உள்ளுக்குள்ள ஏதாவது சேர்ந்துக்கிட்டு கழிவுகள் மாதிரி ஏதாவது தேங்கி இருக்கும். அது நம்மளுக்கு கட்டிகளாக நம்மளுக்கு மாறி இருக்கும். அப்படி இருக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். அதே மாதிரி வெளியே அப்ளை பண்ணுறதுக்கு 10 பொடியும் நம்ம கொடுப்போம், உள்ளுக்குள்ள நம்ம குடிக்கிறதுக்கு டானிக்ஸும் கொடுப்போம். அது எடுத்துட்டு வர்றப்போ உங்களுக்கு கட்டிகள் எல்லாமே உங்களுக்கு கரைஞ்சு நல்லா வெளியேற்றப்பட்டுரும்.